ஒசூரில் உள்ள இண்டோஸ்டார் பினான்ஸ் வங்கியில் லோன் பெற்று இரண்டு தவணைகள் கட்ட தவறியவரை கர்நாடகாவில் தாக்கி வாகனத்தை பறிமுதல் செய்ததால் அவர் உயிரிழந்ததாக புகார். ஓசூரில் உள்ள வங்கி முன்பு பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த குமுதேப்பள்ளி என்னும் பகுதியைச் சேர்ந்தவர் தனபால். ஓசூரில் உள்ள இண்டோஸ்டார் வங்கியில் தனது ஈச்சர் வாகனத்திற்கு எட்டு லட்சம் ரூபாய் கடன் பெற்று ஏழு மாதங்கள் தவணை கட்டியிருந்ததாகவும், உடல்நலக்குறைவால் இரண்டு மாதங்களாக ஓய்வில் இருந்த அவர் நேற்று கர்நாடகா மாநிலம் தாவணகரே பகுதிக்கு ஈச்சர் லாரியில் வாடகைக்கு சென்றவரை இண்டோஸ்டார் வங்கி சார்பில் தவணை கட்டவில்லை என கூறி அவரை தாக்கி வாகனத்தை கொண்டு சென்றதாகவும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக கூறி ஓசூரில் உள்ள இண்டோஸ்டார் வங்கி முன்பு தனபாலின் மனைவி நளினி மற்றும் உறவினர்கள் உள்ளிட்டோர் குவிந்து வருவதால் பரபரப்பு. வங்கி காலை முதல் திறக்க.
என் பேர் நளினி, என் ஹஸ்பண்ட் பேர் வந்து தனபால். இங்க வந்து இண்டோஸ்டார்ல வந்து நாங்க லோன் எடுத்திருக்கோம் வண்டி பேர்ல. இப்போ அவருக்கு கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் ஒரு லோன் அமௌண்ட் வந்து டிலே ஆயிட்டே இருந்துச்சு. நாங்க அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் மேனேஜர் கிட்ட, கொஞ்சம் தாமதமா கட்டுறோம் அப்படின்னுட்டு. அவர் லோடுக்கு போயிருந்தார் ஹஸ்பண்டு. அங்க போயிட்டு
தாவணகரை தாவணகரையில
ஆஹ் தாவணைக்கரை போய் அங்க போய் ஸ்டே ஸ்டே ஹால்ட் ஆயிட்டுருச்சு வண்டி. லோடு எதுவும் இல்லாதெல்லாம் அங்க இருந்தாரு. வண்டி வந்து சீஸ் பண்றதுக்காக போயிட்டு அவர் வண்டியில இருந்து ஸ்டேரிங்ல இருந்து இறங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இறங்கல. அப்புறமேட்டுக்கு போய் அடிச்சிருக்காங்க, அடிச்சு கீழே தள்ளிட்டு இருக்காங்க. அப்படியே இறந்துட்டு
எப்படி இந்த தகவல் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அங்கிருந்து
அங்கிருந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்க ஃபோன் பண்ணிட்டே இருந்தோம். ஹஸ்பண்ட் ஆனா எனக்கு காலையில கால் பண்ணியிருந்தாரு. பண்ணிட்டு இது மாதிரி என்ன இண்டோஸ்டார்ல இது
லோன்காரன் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
லோன் லோன் வந்திருக்கிறாங்க, லோன் கட்டின ஸ்லிப் இருக்காடா அனுப்பு, நானா நான் நேத்தே கட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் நேத்தே கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போதே அப்படியே கட் பண்ணிட்டாரு. அதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. அப்புறமேட்டுக்கு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி விழுந்துட்டாரு, ஸ்பாட் அவுட்டு.
விழுந்துட்டாருன்னா அவங்க.
அவங்க அடிச்சு இறக்கிட்டார்.
அடிச்சில அப்படியே விழுந்துட்டு இருக்கிறாரு. அப்புறமேட்டுக்கு அங்க இருக்கவங்க ஆம்புலன்ஸ்ல கால் பண்ணி அப்புறம் ஜிஹெச் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் நடந்தது. நீங்க எனக்கு ஆக்ஷன் எடுக்கணும்.
சார், என்னுடைய மாமா அவருங்க தனபால். அவர் வந்து கடந்த எட்டு மாசம் முன்னால் வண்டி லோன் போட்டு வாங்கினாருங்க இண்டோஸ்டார் ஃபைனான்ஸ்ல. இந்த லோனை வந்து கரெக்டாக வந்து ஏழு மாசமா கரெக்டாக கட்டிட்டு வந்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லாத சூழ்நிலையில வந்துட்டு ரெண்டு மாசம் லோன் கட்ட முடியலங்க. இந்த உடம்பு வந்து ரெடி பண்ணிட்டு இப்போ தாவணகிரிக்கு லோடு போனாருங்க. அங்கே லோடு போற இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க ஃபைனான்ஸ்கார் வந்துட்டு வண்டியை கொடுக்க சொல்லி சண்டை போட்டுருக்காருங்க. இவர் வண்டி கொடுக்க தயங்குறதுனால அடிச்சு அவர் கீழே இறக்கி விட்டதுனால அவர் அங்கேயே இறங்கிட்டாரு. அடிச்சு கீழே தள்ளும் போது விழுந்து இறந்துட்டாரு. அவங்க அதை பார்க்காம வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. இதான் நடந்தது.
இது இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு அங்கிருந்து டிரைவர் சொன்னாருங்க. அங்கிருந்து வேற ஒரு வண்டிக்காரர் வந்து இது மாதிரி தகவல் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க.
இப்போ என்ன பண்ணணும்?
இது இந்த இண்டோஸ்டார் ஃபைனான்ஸ் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணுங்க.
இப்ப இந்த ஆபீஸ்ல கேட்டதுக்கு
ஆபீஸ் வந்து இது மாதிரி நாங்க வரோம்னு தெரிஞ்ச உடனே, அங்க இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே ஆபீஸை லாக் பண்ணி நிப்பாட்டிட்டாருங்க. ஆபீஸ்க்கு யாருமே வரல. காலையில இருந்து காலையில இருந்து வெயிட் பண்ணுகிறோம்.
ஃபோன் பண்ணீங்களா?
ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேன்றாருங்க.
கம்ப்ளைண்ட் ஏதாவது சம்மந்தமாக கொடுத்துருக்கீங்க?
இது சம்மந்தமா வந்து நம்ம டவுன் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துங்க. டவுன் ஸ்டேஷன்ல வந்து அங்கதான் அதை எஃப்ஐஆர் பண்ணணுங்க, இங்க எதுவும் நாங்க நடவடிக்கை எடுக்க முடியாதுங்க, அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
அங்க வந்துட்டு இப்ப என்னுடைய இன்னொரு மச்சான் அவர் போயிருக்காருங்க.
என்ன வண்டி எடுத்தார் ஃபைனான்ஸ்ல?
டாடா லெவன் not nine வண்டிங்க.
வண்டி எவ்வளோ அது?
வண்டியோடைய இந்த பழைய வண்டி தான் வாங்கினோங்க. பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்கினோம். நாலு லட்ச ரூபா சொ- சொந்த பேமெண்ட் போட்டு நான் எட்டு லட்ச ரூபா வந்து லோன் வாங்கியிருக்கோங்க.
இந்த.